என்ஆர்எம்எஸ் அப்படின்னாலே பிரம்மாண்டம் தான். அதே மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரோஸு, இண்டிவிஜுவல் வில்லாஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்குன்னு நிறையா தனியாக ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்கூல்ஸு, அதுக்கேற்ற மாதிரி எஜுகேஷன் சென்டர்ஸு. 160 ஏக்கர் அப்படிங்கிறனால உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே உள்ளேயே கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
அது ஒரு மெயின் விஷயம். நீங்கள் எதுக்காகவுமே வெளியே போக வேண்டியது இருக்காது. சப்போஸ் ஃபியூச்சர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஃபீட் ரோடு இது.
ஓகே.
இந்த 50 ஃபீட் ரோடு பார்த்தீங்கன்னா 160 ஏக்கருக்கும் போகும்.
சூப்பர்.
அதனால் இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இங்கே இப்போ இடம் வாங்குறவங்க ஒரு கடை கட்டலாம், ஷாப்பிங் மால் கட்டலாம், கிளினிக் வைக்கலாம், மெடிக்கல் ஸ்டோர் வைக்கலாம்.
ஓகே.
அதனால் எல்லா ஒரு பேசிக் விஷயம் எல்லாமே கஸ்டமர் வந்து பீப்புள் வரும்போது இங்கே தான் வரப்போகிறாங்க. அதனால் இந்த மெயின் இடத்த வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 86+ பிளாட்ஸ் தான் இங்கே வந்து போட்டோம்.
ஓகே.
நாங்கள் நினச்சோம் ஒரு 1 மந்த் ஆகும் சேல் ஆகிறதுக்கு அப்படின்னு நினச்சோம்.
ம்.
வித்தின் 7 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60%க்கு மேலே சேல் ஆயிடுச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ம்.
இப்போவே நெக்ஸ்ட் வீக் வந்து இடம் இருக்குமான்னு தெரியல. இந்த வீடியோ, ஆமாம், இந்த ஏன்னா வீடியோஸும் நிறையா வியூஸும் பார்க்குறாங்க.
அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு ஃபாஸ்ட்டா. ம்.